இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு 2.15க்கு நான் போடுறப்ப சொல்லியிருந்தேன், இன்றைக்கி 3D கண்டிப்பாக வின்னிங் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி நம்பர் ஷேர் பண்ணி விட்ருந்தேன். ஷேர் பண்ண நம்பர்லேயும் நான் மார்க் பண்ணியே சொல்லியிருந்தேன். 889 அந்த 84 அந்த பேர் வருதுங்க, 87 பேர் வருதுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ மாதம் வந்து நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட்லேயும் சரி 88, சி போர்டில் 7, 887 வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்தது 889 கொடுத்துருந்தோம். அதுவும் இல்லாமல் 087 கொடுத்துருந்தோம். மொதல் நம்பராக வந்து 887ம் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஆல் போர்டில் 88ம் கொடுத்துருந்தோம், 87ம் கொடுத்துருந்தோம். மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் திரும்ப வந்து இந்த என்ன கொடுத்த மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தேன், மிஷின் நம்பருக்கு வந்ததுக்கப்புறம் என்ன guessing கொடுத்தேன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா பிஃபோர் மிஷின் நம்பர் guessing முன்னாடி வந்து கொடுத்தது நான். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் 889 அந்த பேர் சொல்லியிருப்பேன் நான். அங்கேயும் 827மே இருக்கும். அதனால் அதை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். 89, 87, 88லாம் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுத்த நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சே தான் நம்ம பேர் பண்ணி கொடுத்துருப்போம். அதாவது உங்களை கம்பேர் பண்ண சொல்லியிருந்தேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் நம்பராக 887 கொடுத்துருந்தோம், 889 அங்கே கொடுத்துருந்தோம், 087 கொடுத்துருந்தோம், ஆல் போர்டில் 88 87 8 7 எல்லாமே கொடுத்துருந்தோம். சரிங்களா? மாதம் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு ஏபிசி 3D வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம தொடர்ந்து ரெண்டாவது 3D கொடுத்துருக்கோம். நேற்று நல்ல ஒரு வின்னிங், இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங், இந்த மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து நல்ல ஒரு வின்னிங்காக போயிட்டுருக்கு. சரிங்களா? உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். யூடியூப்பில் மட்டும் தான் வீடியோ போட முடியல, ஒரு ரெண்டு நாளில் போட்டுருவோம். அதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சம் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எம்சி guessing வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாதிரி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? திரும்ப நான் சொல்கிறேன், நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் சரி 887 வின் பண்ணியிருக்கோம். ஏபிசிலையும் சரி 887 கொடுத்துருந்தோம், 889 கொடுத்துருந்தோம், 087. சரிங்களா? பிசி வந்து டேரெக்டாகவே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் மொதல் நம்பர்லேயே. ஆல் போர்ட்லேயும் சரி ஏபிபிசி ஏசியில் சரி நம்ம 8 8 8 8 7 கொடுத்துருந்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து நான் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தான். ஸோ மாசாக வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? தெளிவாக சொல்லியிருந்தேன் நான் 2.15க்கு போடுறப்ப நீங்கள் கண்டிப்பாக ஒரு 3D winning இருக்குது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி 3D winning வாங்கி கொடுத்துட்டேன். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஸோ திரும்ப சொல்கிறது, போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப எகைன் நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.